ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இது செவ்வாய்க்கிழமை எடுத்த காலையில் வீடியோ. மார்னிங் நேரமாக எழுந்துட்டு குளிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்குறது. ஏன்னா செவ்வாய்க்கிழமைன்னு வந்துட்டால் அன்றைக்கி டே எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் டே. அதனால் மார்னிங்கே நேரமாக எழுந்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா கிச்சன் பக்கமே போவேன். அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சி சாமிக்கெல்லாம் பூ வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறது. ஏன்னா நம்மளோட மனசில் இருக்கிற குறைகள் நிறைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஆள் யாருன்னா முருகர் மட்டும்தான். அதனால் அன்றைக்கி டே வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும் எனக்கு. சாமி கும்பிட்டு தான் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுறது. நெத்தியில் பட்டையை போட்டுட்டு தான் நெக்ஸ்ட் டே ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்புறம் டிவி சவுண்டு அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும்னு சொல்லிட்டு பாப்பா தம்பிக்கு கதவை சாத்திட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து டிவியே போடுவேன். இல்லைன்னா எழுந்துக்கிட்டு என்னை வேறு தொந்தரவு பண்ணுவாங்க, சமையல் பண்ணவே விட மாட்டாங்க. காலையிலங்காட்டி நைய நையின்னு அழுந்துக்கிட்டே கிடக்கும் எங்கள் பாப்பானா. அப்புறம் சாமி பாட்டு போட்டுவிட்டு அப்புறம் கிச்சன் பக்கம் வந்தோம்னா கிச்சன் பூரா கொஞ்சம் குளறுபடியாக தான் கிடக்கும். ஏன்னா நைட்டு பாத்திரத்தை க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே போய் படுத்துப்பேன். எடுத்து எல்லாம் ட்ரை ஆகட்டும்னு காலையில் தான் வந்து எடுத்து கமுத்திட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா சமைக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா பாத்திரம் அங்கோன்னு இங்கோன்னு கிடந்துன்னா அது அப்படியே மீண்டும் அழுக்காகி மீண்டும் பழைய மாதிரி ஆகிடும். அதனால் எடுத்து எல்லாம் நீட்டாக கமுத்திட்டு அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டு வேலையவே ஸ்டார்ட் பண்ணுவேன். சமைச்சு முடிச்சுட்டு அவங்களுக்கு எதாவது ஸ்பெஷலாக செஞ்சு தரணும். ஒவ்வொரு நாளும் நானும் ஹெல்த்தியாக சமைச்சு தரணுன்னு தான் பார்ப்பேன் முடிஞ்ச வரைக்கும். அப்பயும் ஏதாவது நோட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க என்னென்ன சமைச்சிருக்கேங்கிறது ஷார்ட்ஸில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அப்புறம் நேரமாக சமைச்சு முடிச்சுட்டு பாத்திரத்தையெல்லாம் கழுவி வச்சுட்டு பாத்திரத்தையெல்லாம் அப்படியே போட்டேன் அப்படியே ஃபுல் டே அப்படியே விட்டுருவேன். அதனால் நேரமாக கிச்சன் சமைச்சு முடிச்சதும் நெக்ஸ்ட் வேலையை ஃபினிஷ் பண்ணிட்டேன்னா எனக்கு அந்த டே ஃபுல்லாக டக்குன்னு போயிடும். இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் பாத்திரம் கிடக்குதே கிடக்குதேன்ட்டு அதே ஃபீலிங்காகவே இருக்கும். அதனால் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் நெக்ஸ்ட்டு வேலையை பார்க்குறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக 7:30க்கெல்லாம் நேரமாக வேலையை முடிச்சுட்டு ஒரு 8 o'clockலாம் கிச்சன் வேலையை எல்லாமே முடிச்சுட்டு வெளியே வந்துடுவேன். இல்லைன்னா அப்படியே கிடக்கும் பாத்திரம். அப்புறம் எல்லாம் ஜிங்க்கு தொட்டி எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் பாப்பா தம்பி எழுப்புனா அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அப்புறம் அதுக்கப்புறம் எழுப்பி விட்டேன். எழுப்புனதுக்கப்புறம் தான் அவங்க வந்து கொஞ்ச நேரம் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து வெளியெல்லாம் குப்பையாக கிடக்குதுன்ட்டு கூட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்கூலுக்கு தாட்டுவேன். கொஞ்ச நேரம் பாப்பா வந்து தூரி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. என்ன எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வேறு திராட்சை செடி இருக்குங்களா, அந்த திராட்சை செடியிலேருந்து தலையாக விழுந்துட்டு கிடந்தது. டெய்லியும் வந்து தலையாக ஒரு மூலி குப்பை சேர்ந்து போயிடும். அது பூரா அப்புறம் அள்ளி எடுத்து கொட்டிட்டு கொட்டினதுக்கு அப்புறம் தாங்க ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுவேன். ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து கோவிலுக்கு வந்து கிளம்பி போயிட்டேன்.
அவங்கள கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும், அதுக்கு அந்தாண்ட கொண்டு போய் விட்டுட்டு அப்புறம் கோயிலுக்கு போனால் இன்றைக்கி தை கிருத்திகை ரொம்பவே கூட்டமாக இருந்தது. நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டேன். கூட்டம் வந்து கம்மியாக இருந்தது. அப்புறம் வெத்தலை தீபமெல்லாம் போட்டுட்டு அப்புறம் தம்பி தான் வீடியோ எடுத்தாங்க. அப்புறம் நான் வெத்தலை தீபம் போட்டுட்டு அப்புறம் அன்னதானம் வேறு போட்டாங்க. அங்கே விளக்கு போடுறதுக்கே இடம் இல்லை. அப்புறம் மறுபடியும் விளக்கெல்லாம் கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே வச்சாலும் இடைஞ்சலாக இருக்குமா, அப்புறம் மறுபடியும் உள்ளே எடுத்து வச்சுட்டு அப்புறம் அங்கே இருக்க வியூ பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது, பச்சை பசேர்னு கோயிலுக்கு. அப்புறம் சாமி திரை போட்டு பால் அபிஷேகமெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் சாமி பார்த்துட்டு அப்புறம் யாம் பெற்ற இன்பத்தை இந்த வையகம் பார்க்கணுங்கிற மாதிரி சாமி பாலபிஷேகம் பண்ணுறது அப்படியே வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துருந்துட்டு அப்புறம் அங்கேயே ஒரு மணி நேரமாட்டம் கோயிலே இருந்தேங்க. அன்றைக்கி டே பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன், கோயில்லையே தான் இருந்தோம். அப்புறம் அன்னதானம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக போட்டிருந்தாங்க. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு கும்பல் பார்த்திங்கன்னா நிறைய வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் க்யூ பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் இருந்தது. அப்புறம் சாமி கும்பிட்டு நானும் கிளம்பிட்டேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.